ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசுராவம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த ஆணி மாதம் வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வந்து சுக்கரன் இருக்கார் உங்களுடைய ராசியிலே சுக்கரன் இருக்கார் நிறைய ரெண்டு ஏழு கூட சுக்கரன் இருக்கனால நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக தான் இது இருக்க போகுது சேம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது பண்ண முடியாமல் போகும் ஏன்னா வந்து உங்களுடைய ராசியில் எப்போல்லாம் சுக்கரன் வருதோ அந்த டைமில் வந்து வருமானம் வர அளவுக்கு செலவும் இருக்கும் ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா ஆயிரத்தி நூறுரூபா வந்து உங்களுக்கு செலவு காத்துக்கிட்டு நிற்கும் அதனால இந்த மாதத்தை விட்டுருங்க ஆனால் வருமானத்துக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது மூணாம் இடத்துல உங்களுக்கு வந்து சூரியன் புதன் சுக்கரன் மூணு கிரகம் மூணாம் இடத்துல மூணாம் அதிபதி ஆட்சி வாங்கி இருக்காரு அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியிலேருந்து அத அதாவது உங்கள் ராசியில் உங்கள் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார் செவ்வாய் கேது சேருது அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ராகு இருக்கார் ஏழரை சனி போயிட்டுருக்குது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கோச்சாரத்தில் செவ்வாய் எட்டாம் பறவையை சனியை பார்க்குறாரு செவ்வாய் கேதுவோடு சேர்ந்துருக்காரு ராகுவை பார்க்குறாரு என்னென்னா வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ராகு திசை நடப்பவர்கள் கட்டாயம் வந்து துர்கை வழிபாடு வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம் உங்களோட லைஃப்பில் விபத்து கண்டம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஹெல்த்து ரீதியாக சர்ஜரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்த்து அதாவது உடல் பாதுகாப்பு ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்காக கணபதி வழிபாடு யமகண்ட நேரத்தில் செவ்வாய் வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே உங்களோட ராசியில் சுக்கரன் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல யோகத்தையும் தான் கொடுக்க போகுது அது போக ஐந்து குடையவர் மூணாம் இடத்துல இருக்கார் அப்போ இளைய சகோதரன் சகோதரி மூலியமாக ஒரு அதிர்ஷ்டமோ ஒரு நல்ல செய்தியோ உண்டான அமைப்பு இருக்குது முக்கியமாக கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான் கம்யூனிகேஷன் ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நிறைய ப்ரொமோஷன்ஸு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல மாதமாக இருக்குது குரு வந்து மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஐந்தையும் பார்க்குறாரு மா ஏழையும் பார்க்குறாரு பதினொன்னையும் பார்க்குறாரு இது ஒரு நல்ல அமைப்பு ஒன்பதாம் இடத்தை அப்போ பேர் புகழ் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வரும் சூரியனும் குரு புதன் மூணுமே சேர்ந்திருக்கனால ஒரு பெரிய ப்ரொமோஷன் அப்படிங்கிறது திடீர்னு வரும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டிங்க அந்த மாதிரி ப்ரொமோஷன் உண்டான அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது வேலையிலேயும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு கட்டாயம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது இந்த சுக்ரன் வந்து எப்போல்லாம் அவங்க ராசிக்கு வராரோ அப்போ வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானா தேடி வரும் பொதுவாகவே மற்ற மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் ஒரு உங்களுக்கு நல்ல எனர்ஜிட்டிக்காக இருக்கும் அதாவது மனக்கவலை அப்படிங்கிறது வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் பொதுவாகவே கவலை இல்லாத மனிதர்களே இருக்க மாட்டாங்க தான் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்க மனது வந்து பார்த்திங்கன்னா அந்த கவலையிலிருந்து மீட்டு மீண்டு எழுந்து உண்டான அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கு ஆனாலும் பொதுவாக ராகு பதினொன்றில் இருக்கனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் பல மடங்கு பெருகும் ஆனால் நீங்கள் கட்டாயம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்கணும் தொழில் ரீதியாக வெளியில் போகக்கூடியது அலைச்சல்கள் நிறைய இருக்கும் அலைச்சல் வந்து இந்த மாதம் வந்து மற்ற மாதத்தை கூடுதலாக இருக்கும் ஆனால் அந்த அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் என்னடா இது இவ்வளோ தூரம் அலைகிறமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்தளவுக்கு பலன் கட்டாயம் உறுதியாக உண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி சூரியன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கனால இளைய சகோதரன் வழி ஆதரவுகளை தேடிக்கங்க அவங்க வழி ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு நிறைய பேர் வந்து தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது அல்லது வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பிரயாணங்கள் இருக்குது அதே மாதிரியே பிஸ் இதில் தொ ஆஃபீஸில் இருக்கவங்க ஒர்க் பண்ணி இருக்கக்கூடியவங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இப்போ வந்து மூணாம் இடத்துல வந்து கிரகங்கள் மூணு கிரகங்கள் சேர்ந்துருக்கனால நிறைய பேர் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிட்டுருப்பீங்களா அவங்கெல்லாம் இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் பொதுவாகவே இன்ட்ரிவ் அட்டன் பண்ணாலே வேலை கிடச்சிடக்கூடிய அமைப்பு மேசராசிக்கு இருக்குது மூணாம் இடம்ங்கிறது இன்டர்வீவ் அந்த இடம் ரொம்ப வலுப்பெற்றுக்கு ஏன்னா மூணு நல்ல கிரகங்கள் இருக்கு புதனும் மூணாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கனால இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு வேலை தானாக தேடி வரும் கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களாம் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்குது அதே மாதிரி இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு படிப்பில் நிறைய இன்ட்ரஸ்ட் தானாகவே செல்ஃபாகவே கேர் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் வந்து இருக்கு அதே மாதிரி அடுத்த உயர்கல்விக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது அதுவும் உங்களுக்கு நல்லபடியாகவே கூடும் காலேஜ் முடிச்சுட்டு கேம்பஸில் கேம்பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கேம்பஸ் இன்ட்ரிவியூஸ் உங்களுக்கு செலக்ட் ஆகி நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளாக உறுதியாக இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான மாதம் நீங்கள் இந்த மாதத்துலேயே எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கட்டாயம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது ஒரு நல்ல ஆதாயம் தேடும் ஒரு நல்ல வழி ஒரு நல்ல மெசேஜ் இந்த மாதம் உங்களுக்கு தேடி கண்டிப்பாக வரும் மிக பெரிய லெவலில் யோகமும் காத்துட்ருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குது நிறைய பேர் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறது உங்களுக்குன்னு இருந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது அதுக்குண்டான முயற்சிகளை போடுறது இது எல்லாம் கட்டாயம் நடக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை குடும்பத்தார்கிட்ட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க உங்களுக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் அப்படின்னா லெட்டரில் எழுதி அதை மறுபடியும் அதுக்கப்புறம் வெளியில் சொல்லுங்கள் பொதுவாகவே உங்களுக்கு வந்து மேச ராசிக்கு வந்து ஒரு செய்கிறதுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும் ஆரம்பத்தில் அப்புறம் வந்து ஸ்டார்ட் அது சூப்பராக போகும் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும் அது மாதிரி உங்களுக்கு எப்பவுமே ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் இருக்கு அதை வந்து என்னென்னா நீங்கள் மீறி கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து மாறி வரும்போது மட்டும்தான் நீங்கள் நினைச்சது எல்லாமே நிறைவேறும் நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும் அதே மாதிரி குரு ஏழாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் பார்க்குறாரு ஐந்தாம் அதிபதியும் இருக்காரு மூணாம் அதிபதி மூணில் இருக்காரு ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு காதல் சம்பந்தப்பட்டவங்க வீட்டில் சொல்லுங்க இந்த டைம்ல சொல்லும்போது ஒரு பர்மிஷன் கிடைக்கும் அவங்களுடைய பர்மிஷனோடையே அடுத்த கட்டது ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்க்குறதுக்கு உண்டான அமைப்பை இந்த குருவும் ஏற்படுத்தி கொடுப்பாரு சூரியன் புதன் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் காதலிக்கிறவங்களுடைய விஷயங்கள் வீட்டில் நீங்களா சொல்றது நல்லது அது சொன்னாலும் இந்த கால சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கு அது பர்மிஷன் கொடுப்பாங்க பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு ரொம்ப டிலே மேரேஜாக இருக்குது திருமணம் ஆக மாட்டேங்குது ஏதோ ஒரு தோஷத்தினால தடையாய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே மாதிரி ராகு பதினொன்றில் இருக்கிறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாட்டவருடைய தொடர்பு பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் இது எல்லாமே கிடைக்கும் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப நல்லது விரைய ஸ்தானத்தில் சனி இருக்கார் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே நிறுத்தி நிதானம் யோசிச்சு செயல்பட்டாலே போதும் ஏற்ற சனியோடைய பாதிப்புகள் எவ்வளவு இருந்தாலுமே உங்களுக்கு குரு ரொம்ப நல்லா இருக்காரு அதே மாதிரி ராகு கேதுவும் நல்ல வந்து சனியோடைய தாக்கம் வந்து கொசுக்கடி மாதிரி இருக்கும் அடிச்சா போயிடும் அதனால கவலைப்படாதீங்க ஆனால் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவனம் இருக்கணும் அலட்சியம் கூடாது அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைம் பொதுமக்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் பெருந்தில திரளாக கிடைச்சிடும் கட்சி நிர்வாகம் உங்களுக்கு பாராட்டும் தலைமை இருந்து ஒரு நல்ல பொறுப்புகள் கொடுக்கப்படும் மக்களுடைய ஆதரவு தான் அது உங்களுக்கு கிடைக்கும் ரீச் உண்டான இருக்குது பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைக்கும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு துறையில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரியுடைய அழுத்தங்கள் குறையும் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ப்ரமோஷன் கிடைக்கிறது திடீர்னு ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது பணம் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே நேரத்தில் உங்களை சிக்க வைக்கிறது அதே மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணுறது கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது இந்த ஏழரை சனியுடைய பாதிப்புக்கும் போது இந்த ஏழரை சனி என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து அகந்தைய உருவாக்கி கொடுக்கும் அதே மாதிரி வந்து க அலட்சியத்தை உருவாக்கி கொடுக்கும் அகந்தையும் அலட்சியமும் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கும் அழிவுக்கும் மட்டுமே காரணமாக இருக்கும் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏ அந்த ஏழு சனி இந்த ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லைங்களா அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நிறைய விஷயங்களை கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு அப்புறம் நல்லா வச்சு அடிப்பார் அதுக்காகத்தான் ஒரு விஷயம் வந்து இந்த டைம் உங்களுக்கு குரு ரொம்ப நல்ல டைமாக இருக்குது கொடுக்கும்போது பணிவோடையும் கவனமோடையும் இருக்கணும் அலட்சியம் கூடாது ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் பெரியவங்களை மதிக்க கற்றுக்கங்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரியவங்க கிட்ட கேட்கணும் உங்களுடைய வெல்வி ஆஃபீஸர்கிட்ட அதை கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும் அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து அதை வந்து அஷ்டம பார்வையாக வந்து சனியை பார்க்குறாரு அதனால வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு பார்க்குறாரு அவர் உங்களுக்கு ராசியாதிபதி தான் ஆனால் அஷ்டமாதிபதியும் அவரே ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனியுடைய சனிங்கிற செவ்வாயு பார்வை வந்து சனிக்கு இருக்கனால நீங்கள் வண்டி ஓட்டுறது தான் ஓட்டிட்டு போவீங்க ஆனால் எதிர்த்த மாதிரி ஒரு குடிகால நாய் வந்து நம்ம மேலே விட்டுட்டு போயிடக்கூடாது இல்லையா அதனால கவனமா இருங்க அவங்க நம்ம மேலே வந்து விட்டாலும் நமக்கு தானே இழப்பு ஸோ நேரங்காலம் நமக்கு சரி இல்லை அப்படின்னா நம்ம தான் நூறு சதவீதம் வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் போகணும் இது வண்டி வாகனங்களுக்கு மட்டும் கிடையாது எல்லா இடத்துலையுமே டைம் சரியில்லை அப்படின்னா தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை தவிர்த்திடணும் இல்லை அப்படின்னா எப்படியாவது எந்த ரூபத்திலேயாவது பழி வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்திடும் அதனால் இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் இருக்கணும் ஹெல்த்து அதாவது தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க இந்த ஏல்றரசனியோடைய இதில் வந்து தாயாருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்குது ஐந்தாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் கேதும் சேர்ந்து இருக்கனால கோச்சாரத்தில் சேர்ந்து இருக்கனால இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக முடிவுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க ஹெல்த்தில் ஏதாவது சர்ஜரியோ அல்லது வேறு ஏதாவது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எலும்பு மஜ்ஜை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை கல கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி சுமூகமான ஒரு உறவு நல்ல மன மகிழ்ச்சியோடு ஏற்படும் சில பேருக்கு வந்து புத்திர பாக்கியத்துக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு போனீங்க அப்படின்னா இந்த டைம் ஆகி கேது சேர்ந்திருக்கக்கூடிய டைம்ல வந்து புத்திர பாக்கியத்துக்கு நீங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க கட்டாயம் அது உங்களுக்கு கொடுக்கும் முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க செவ்வாயும் கேதும் சேர்ந்துருக்கனால வேல் வழிபாடு வேல் மாறல் படிங்க அதே மாதிரி சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க முருகனை கட்டாயம் பால ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த டைம்ல சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே மேசர் பொறுத்த வரைக்கும் இந்த ஆணி நிறைய நன்மையான பலன்கள் தான் இருக்குது இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்